சர்வம் சிவமயம். எல்லாருக்கும் வணக்கம். Simple la oru samayal இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெஜ் மேக்ரோனி தாங்க. வெஜ்ஜஸே பிடிக்காத பசங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மேக்ரோனி செஞ்சு தாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லாட் ஆஃப் லோடட் வெஜ்ஜஸோட. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி மேக்ரோனி எடுத்திருக்கேன். Carrot, capsicum, tomato, cabbage, onion எடுத்திருக்கேங்க. நிறைய இந்த மாதிரி போட்டு செஞ்சு கொடுக்குறதுனால உடம்புக்கும் ஹெல்த்தி தாங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல மேக்ரோனி வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் மேக்ரோனி தண்ணி கொதி கொதி வந்ததும் கொஞ்சம் உப்பும் எண்ணெயும் சேர்த்து மேக்ரோனியை ஒரு 80% குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 80% வெந்தால் போதுங்க மேக்ரோனி. ஏன்னா நம்ம வெஜ்ஜஸோட நல்லா திருப்பியும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது ஆப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் போட்டு வெஜ்ஜஸ் ஃப்ரை ஆகிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். முதல்ல கேரட் போட்டிருக்கேன், கேபேஜ் சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் டொமேட்டோ சேர்த்துக்கலாம். ஆனியனை வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஆனியனோட க்ரன்ச்சினஸ் நல்லா கிடைக்கும். இப்போ கூடவே கேப்சிகம் சேர்த்து நல்லா ஒரு தடவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நாம் இதில் ஆனியனை சேர்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம்னாக்கா ஆனியனோட க்ரன்ச்சினஸ் நமக்கு கிடைக்காது. ஸோ ஃபைனலாக நம்ம ஆனியன் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பாயில் பண்ணுறதுக்கு நம்ம மேக்ரோன்லேயும் போட்டிருக்கோம், நம்ம வெஜ்ஜஸ்க்கு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஷெஷ்வான் சாஸ் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. நிறைய கொஞ்சம் நிறையன்னா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெஜ்ஜஸோட நல்லா ஒரு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா பைண்டிங் ஆகிடும் வெஜ்ஜஸோட. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மேக்ரோனியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மேக்ரோனியை இப்போ இந்த மாதிரி வெஜ்ஜஸோடு ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபைனலாக பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற கொரியண்டர் லீவ்ஸையும் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங் பவுலில் இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பாருங்கள். இந்த மாதிரி பசங்களுக்கு வித் சாஸோடு நீங்கள் சாப்பிட கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மேக்ரோனி மைதான்றது பயப்படாதீங்க. நிறைய வெஜ்ஜஸ் நம்ம போட்டு இந்த மாதிரி சாப்பிட கொடுத்தோம்னாக்கா எந்த பயமும் வேண்டாங்க. நல்லா வாய்க்கு வாய்க்கு வெஜ்ஜஸ் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.